எதிர்த்து நிற்பது சக்தியின் வெளிப்பாடாகாது திரௌபதி. சகிப்புத்தன்மை உடையவர்களே வல்லமை பெற்றவர்கள், சாதிக்கும் திறன் உடையவர்கள்.
ஆனால் இதில் நியாயமில்லையே கோவிந்தரே. அநியாயத்தை சகிப்பதை எவ்வாறு சக்தி என்று ஏற்பது?
நம் ஹிருதயத்தில் இருந்து குரோதமும் விரோதமும் விலகிவிட்டால் சகிக்கும் சக்தியே தர்மத்தின் சக்தியாகின்றது. குரோதத்தினால் பழிவாங்கும் உணர்வு வெளிப்படும். ஆனால் தர்மத்தினால் <laughs> தர்மத்தினால் நியாயம் வெளிப்படும். திரௌபதி, உன்னுடைய எதிர்கால வாழ்வுதனில் உனக்கு தீங்கிழைக்கும் சம்பவங்களும் அநியாயமான நிகழ்வுகளும் நிச்சயம் ஏற்படலாம். அதற்கு நியாயம் வழங்குவதற்கு முன் உனது குரோதத்தை கட்டுப்படுத்த அவசியம் முயல்வாயாக.